எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம mysore pak எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் வேணுன்றதை பார்க்கலாம். இது வந்து ஒரு கப் kadalai maavu எடுத்திருக்கேன். இது ஒரு கப் சீனி, அதோட ஒரு நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன் ஒரு ஏழு எட்டு ஸ்பூன் அளவு கூட எடுத்துக்கோங்க. முக்கால் கப் எண்ணெய் எடுத்திருக்கேன். சன்ட்ராப் ஆயில் தான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு கால் கப் நெய் எடுத்திருக்கேன். இது வந்து இதில் தான் நம்ம வந்து மைசூர் பாக்கு எடுத்து உடனே ஊற்றணும். உடனே இறுகிரும். இது மைசூர் பாக்கு ஊற்றினோன்னே இறுகிரும். அதனால் இதில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எல்லா பக்கட்டும் படுற மாதிரி நல்லா இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கட்டும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போயே ரெடியாக வச்சுக்கிட்டிங்கன்னா அப்புறமாட்டி ஊற்று உடனே எடுத்து ஊற்றிடலாம். அப்போதைக்கு ரெடி பண்ண முடியாது. இது நல்லா எல்லா பக்கமும் தடவி வச்சு ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ மாவு வந்து இதில் போட்டுக்கலாம். சூடான எண்ணெய் சூடான எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு இதில் ஊற்றுறேன். இது எதுக்குன்னா உடனே கட்டி ஆகாது. இது அது நல்லா கிளறி விட்டுக்கணும். கிளறி விட்டுக்கிட்டிங்கன்னா நீங்கள் சீனி பாகில் போடும்போது இது கட்டி ஆகாது. இந்த மாதிரி உதிரியாக எடுத்துக்கோங்க. கட் கட்டி இருந்துச்சுன்னா அப்படி கைனாலே எடுத்து விட்ருங்க. இப்போ இந்த சீனியை ரெடி பண்ணுவோம். இந்த மாதிரி பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இல்லை நான்ஸ்டிக் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் இருந்து இந்த கப் இந்த கப் சீனியை போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. இந்த சீனி நனைகிற அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். இவ்வளவு போதும். இதை நல்லா அடுப்பில் அடுப்பில் வச்சு இதை நல்லா பாகு வர்ற வரைக்கும் கிண்டணும். ஒரு அடுப்பில் இந்த எண்ணெயும் நெய்யும் சேர்த்து சூடாக்கிக்கோங்க. இந்த மாதிரி குழிக்கரண்டி எண்ணெய் நெய்க்கு குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மோந்து ஊற்று கடலை மாவில் எடுத்து ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னொரு அடுப்பில் வந்து சீனி பாகு கொதிக்குது. கொதிக்க வைங்க. நல்லா கம்பி பதம் வர்ற வரைக்கும் கொதிக்கணும். நான் கம்பி பதம் வர்றது எப்படின்னு காமிக்கிறேன். சீனி பா அந்த kadalai maavu கிண்டுறதுக்கு இந்த மாதிரி மரக்கரண்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா கையில் சூடு வராது. ஏன்னா ரொம்ப நேரம் கிண்டிக்கிட்டு விட்டுருக்கணும். இதை விட்டு நம்ம தள்ளி போக முடியாது, கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதனால் இந்த மாதிரி மரக்கரண்டி எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நல்லா கொதிக்குது. இந்த மாதிரி தண்ணி இருக்க ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அது அடியில் போய் செட்டில் ஆயிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, அடியில் போய் தங்கிருச்சு. அதை நம்ம எடுக்க முடிஞ்சது. இந்த பாருங்கள், கையில் எடுத்துட்டேன் அதை. அந்த மாதிரி பக்குவத்தில் வந்தோடனே நீங்கள் வந்து இப்போ கடலை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். கிண்டி விட்டுட்டே இருங்க. அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. கட்டி இல்லாமல் கிண்டிக்கங்க. இப்போ வந்து எண்ணெய் அந்த சைட் சூடாக இருக்குது. அந்த எண்ணெயை எடுத்து ஒரு கரண்டி இதில் ஊற்ற போகிறேன். பாருங்கள், எண்ணெய் ஊற்றினா முறை முறையாக வருது. ஒரே இடத்துல விடாதீங்க, கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இடையில இடையில எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் ஊற்றினா பாருங்க முறை முறையாக வரும். எண்ணெய் சூடாக இருக்கிறதுனால அப்படி வருது. இப்படியே கேப் விட்டு கேப் விட்டு நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கிட்டே இருக்கணும். எண்ணெயும் நெய்யும் கலந்து சூட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றிக்கிட்டே இருக்கணும். இப்பயே நல்ல வாடை வந்துடும். மைசூர் பாக் வாடை வந்து நெய் சேர்த்துருக்கிறதுனால இப்பயே வர ஆரம்பிச்சிடும்.
இப்போ பாருங்க, அழகாக சுருண்டு வருது. இந்த பக்குவத்தில் நீங்கள் அப்படியே எடுத்து ஊற்றிடலாம். இதை ஆயில் தடவி வச்சுருக்கோம் இல்லையா இந்த பிளேட்டு, அதில் எடுத்து ஊற்றுங்க. இது வந்து உடனே ஆறி ஆறிக்கிட்டு இறுகி வந்துடும். அதனால் பக்கத்துலேயே நின்று கட் பண்ணி எடுத்து ஸ்லைஸ் எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து இதை ஸ்லைஸ் போடலாம். சூடாக இருக்கும்போது ஸ்லைஸ் போட்டு வச்சுட்டு அப்புறம் ஆறுனதுக்கப்புறம் ஸ்லைஸ் எடுக்கணும். இது கொஞ்சம் ஆறட்டும், ஆறுனதுக்கப்புறம் ஸ்லைஸ் எடுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ ஸ்லைஸ் போட்டு வச்சதை எடுத்துடலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக பண்ணிடலாம். ஆனால் இதுக்கு முன்னாடியே பண்ண வேண்டிய வேலை நிறைய இருக்குது. எல்லாமே முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.